நீங்க கூட தான் திமுக பல்வேறு குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க ஆதாரங்கள் எங்க இருக்கு வெளியிடல அந்த ஆதாரங்கள் எப்ப வெளியிட போறீங்க உங்களுக்கு அதே தான் சொல்றேன்னா தலைவர நீங்கள் அப்பப்ப நீங்கள் அப்பப்ப தூக்கத்தில் இருக்கீங்க ஒரு நிமிஷம் எந்த ஆதாரத்து வெளியில்ல பிஜிஆர் எனர்ஜி டாக்குமெண்ட் வெளியில் ஒரு நிமிஷம் பிஜிஆர் எனர்ஜி டாக்குமெண்ட் வெளியில் தலைவர் சொல்றதை கேளுங்க பிஜிஆர் எனர்ஜி டாக்குமெண்ட் நீங்க பாக்கல நீங்க அதை முடிச்சுட்டு எங்க கூட உள்ள வர்றீங்க ஹாஃப் அன் அவர் உங்க டிவியில நான் கொடுக்குற எவிடன்ஸ் மட்டும் போடணும் பெட்டா பெட்டா ஓகே உங்க எல்லாருக்கு முன்னாடி ஒரு சொல்றாரு உங்க டிவி பேர் சொல்லுங்கண்ணா

முதலமைச்சர் வந்து குட்டியாக்கர் நடிச்சாரு ஒரு நிமிஷம் முதலமைச்சர் குட்டியாக்கர் நடிச்சாரு முதலமைச்சர் சைக்கிள் போறேன்னு தானே போடுறீங்க எங்க போட்டு உங்க டிவில டிவி டிவில சரி நீங்க பத்திரிகையாளர் நண்பர் முன்னாடி ஒத்துக்கிட்டீங்க ஹாஃப் அன் அவர் எபிசோடு போறேன்னு நீங்க வாங்க நீங்க வாங்க நான் கொடுக்கறேன் நீங்க ஹாஃப் அன் அவர் போடுங்க ஃபர்ஸ்ட் டிஜிஆர் கவர் பண்ணுங்க டிஜிஆர் க்கு அப்புறம் ஒண்ணொண்ணா ஒண்ணொண்ணா 30 மினிட் எபிசோட் புதிய தலைமுறையில ஃபர்ஸ்ட் பிஜிஆர் நீங்க பிஜிஆர் க்கு பந்தயம் வெச்சுக்கோ பிஜிஆர் க்கு பந்தயம் வெச்சுக்கோ அண்ணே பேச்சு முடிஞ்சது அவர் வர்றாரு நான் ஆதாரம் கொடுக்கறேன் பிஜிஆர் பத்தி தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் ஷோ புதிய தலைமுறையில போறாரு அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஊழலா பிடி ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க டாக்குமெண்ட் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு இங்க கட்சியில ஒரு தொண்டர் இவங்க அப்படியே பத்து பேர் சேர்ந்து பத்து பேர் சொல்லிட்டு இருப்பாங்க அல்லது நக்கீரன் வந்து வார வாரம் சொல்லிட்டு இருக்கோம் சொல்றது கேளுங்க அல்லது ஜூனியர் உடன் வார வாரம் சொல்லிட்டு இருக்கோம் அண்ணா இதெல்லாம் பத்து பேர் பத்து விஷயம் சொல்லுவாங்க அதையெல்லாம் தாண்டி கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கிறது ஆதாரம் அதாவது அவதூறு என்ன இருக்கோ யார் வேணாலும் சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்னப்பட்ட விஷயம் இதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அதை கலந்து போயிட்டோம் பிஜேபி வந்து வார் ரூம் இருக்கு ஆட்லரி படை இருக்கு

யாரோ ஒருத்தர் ஒரு மனிதர் உட்கார்ந்து பேசுறான் சொல்றது கேளுங்க ஒரு மனிதர் உட்கார்ந்து சொல்றது கேளுங்க ஏங்க பத்திரிகை நம்பர்கள் உண்மையால நீங்க தர்மத்தின் படி வேலை செஞ்சா ஒரு போலீஸ் அவங்களோட இடுப்பு பிடிச்ச ரெண்டு பேர் கிள்ளி இருக்கான்

ஒரு யூனிஃபார்ம் டியூட்டில நீங்க இந்த கேள்வி யாட்ட போய் கேட்டீங்க இல்ல நீங்க யாட்ட நீங்க எந்த பத்திரிக்கைங்கண்ணா நீங்க எந்த பத்திரிக்கை பிடி நீங்க பிடிஐ சார்பா இந்த கேள்விய இரண்டு நாட்களா ஒரு காவல்துறை சீருடை போட்டிருக்க கூடிய ஒரு பெண்ணின் மீது ஒருத்த கை வச்சிருக்கான் நீங்க கேட்ட கேள்வி அங்க கேளுங்க நீங்க யாட்ட போய் கேட்டீங்க அஜெண்டா டிரிவன் ஜெர்னலிஸ்ட் தான் பிரச்சனை யூ ஆல் ஹேவ் அஜெண்டா உங்க அஜெண்டாவை பூர்த்தி செய்யணும் இல்ல சார் அந்த கேள்வி கேட்டு சொல்லுங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் இந்த கேள்வி நீங்க கேட்டிங்களா நீங்க கேட்டீங்களா பிரதர் நீங்க கேட்டீங்களா நீங்க கேட்டீங்களா நீங்க செய்தி போறது இல்ல சும்மா இங்க வந்துட்டு சும்மா இங்க வந்து டூ வே கம்யூனிகேஷன் இந்தியால வந்து பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது டூ வே கம்யூனிகேஷன் எப்படி உங்களுக்கு கேள்வி ஏற உரிமை இருக்கோ அதே கேள்வி ஏற உரிமை எனக்கு இருக்கு நீங்க பிடிஐ சார்பா இல்ல நான் நேற்று இந்த கேள்வி கேட்டா நீங்க ப்ரூவ் பண்ணுங்க உங்களுக்கு அஜெண்டா இருக்கு யூ ஹேவ் அன் அஜெண்டா அஜெண்டாவை ட்ரை பண்ணுங்க இந்த கேள்வி ஏன் கேட்கிறேன் போலீஸ் போலீஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கிற ஒரு லேடி மேல ஒருத்த கை வச்சிருக்கான் ரெண்டு நாளா எஃப்ஐஆர் போடல நீங்க பிடிஐல இந்த கேள்வி கேட்டீங்களா